ஹசரத் வந்து ஜமாத் தொழுகை நடத்திட்டு இருக்காரு ஆல்ரெடி. ஸோ ஜமாத் வந்து பின்னாடி தொழுதுட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இடையில ஜாயின் பண்ணும்போது ஹஜரத் வந்து அல்ஹம்து சூரா ஓதிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரியும் என்ன சூரா ஓதுறாருன்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நியத்தை வச்சுட்டு தக்பீர் கட்டிட்டு சனா வந்து ஓதணும். சுபானக அல்லாஹும்ம பிஹம்திக தபாரக ஸ்முக தலஜத்க வலா இலாஹ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சனா ஓதிட்டு போய் ஜாயின் பண்ணிக்கணும். அவர் வந்து துணை சூரா ஓதிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அதே மாதிரி நியத்தை வச்சுட்டு தக்பீர் கட்டிட்டு சனா ஓதிட்டு அவரோட ஜாயின் பண்ணிக்கணும். அவர் வந்து துணை சூரா ஓதிட்டு அவர் வந்து ருக்குக்கு போயிட்டாரு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்பவுமே கூட நம்ம வந்து என்ன பண்ணணும்னா allah அக்பர்னு சொல்லிட்டு நம்ம வந்து நியத்தை வச்சுட்டு allah அக்பர் தக்பீர் கட்டிட்டு சனா ஓதணும். சனா ஓதிட்டு தான் வந்து ருக்குவுக்கே போகணும். சனா ஓதுறதுக்கு முன்னாடி அவர் ருக்குல வந்து எழுந்திரிச்சிட்டாரு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த தொழுகை நமக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த கேப் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவர் வந்து ருக்குல இருக்கிறார், இல்லை ஆல்ரெடி அவர் ருக்குல இருக்கிறாரு, நான் வேகமாக வரேன், நான் சனா தக்பீர் கட்டுறதுக்குள்ள எழுந்திரிச்சிட்டாரு அப்படின்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த தொழுகை நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதாவது ஒரு தொழுகை வந்து கடைசியில் நம்ம தொழணும். மொத்தம் வந்து 4 ரக்காயத்தை அவர் ஃபர்லு தொழுதுட்டு இருக்காருன்னா ஒரு தொழுகை நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. அவர் என்ன பண்றாருன்னா ருக்குல இருக்கிறாரு, வெயிட் பண்றாரு, ருக்குல இருக்கிறாருன்னா அப்போ வந்து நம்ம வந்து சனா ஓதிட்டு நம்ம வந்து ருக்குக்கு போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அவர் எழுந்திரிச்சிட்டாருன்னா அது நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து எழுந்திரிச்சு சமி அல்லாஹ் ஹுலிமன் ஹமீதா சொல்லிட்டு சுஜூதுக்கு போவார். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், அப்பதான் நம்ம வரோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம allah அக்பர் சொல்லிட்டு, அதாவது நியத்தை வச்சுட்டு allah அக்பர் சொல்லி தக்பீர் கட்டிட்டு சனா ஓதிட்டு அவர் எந்த நிலையில இருக்காரோ அந்த நிலையில போய் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். அவர் சுஜூதில் இருந்தாருன்னா சுஜூதில் போய் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இல்லை அத்தஹியாத்துல உட்காந்துருக்காருன்னா அவர் அந்த நிலையில போய் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். சுஜூதில் இருக்காரு, சுஜூதுல இருந்து நம்ம சுஜூதில் போய் ஜாயின் பண்ணிடுறோம். அவர் திரும்பி எழுந்திருக்கிறாரு அப்படின்னா ஒரு ரக்காயத்து தான் முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இல்லை அவர் எழுந்திருக்கல, அவர் வந்து அத்தஹியாத்தை ஓதுறாருன்னா 2 ரக்காயத்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கப்புறம் அவரோட வந்து தொழுகை தொழுதுட்டு அவர் எத்தனை ரக்காயத்து தொழுகிறாரோ அத்தனை ரக்காயத்தை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். அவர் அத்தஹியாத்துல இருக்காரு அப்படின்னா நம்ம வந்து அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணணும், நியத்தை வச்சுட்டு allah அக்பர் சொல்லி தக்பீர் கட்டிட்டு சனா ஓதிட்டு நம்மளுமே போய் அத்தஹியாத்துல ஜாயின் பண்ணிட்டு அத்தஹியாத்தை நம்ம ஓதணும். அத்தஹியாத்துல இருக்காரு ஹசரத்னா கம்பல்சரி நம்ம அத்தஹியாத்தை ஓதணும். அத்தஹியாத்தை ஓதிட்டு கையோட சலாம் கொடுத்துறாரு. சலாம் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுமே வந்து சலாம் கொடுத்துடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எத்தனை தொழுகை விட்டோம், ஒரு தொழுகை விட்டோமா 2 தொழுகை விட்டோமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எழுந்திரிச்சு மறுபடியும் நம்ம தக்பீர் கட்டி நம்ம வந்து தனியாக தொழுகணும். அல்ஹம்து சூரா ஓதணும், துணை சூரா ஓதணும், அதுக்கப்புறம் வந்து ருக்குவுக்கு போகணும், சஜிதாக்கு போகணும், அத்தஹியாத்து ஓதணும், தருத இப்ராஹிம் ஓதணும், துவாய மசூரா ஓதணும், அதுக்கப்புறம் சலாம் கொடுக்கணும். கொடுத்துட்டு இப்படி தான் தொழுகையை முடிக்கணும். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த விஷயத்தை தெரியாதவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பர்டிகுலராக வந்து 2K kids எல்லாம் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹசரத் தொழுகை நடத்திட்டு இருக்காங்கன்னா அவங்களோட போய் தொழுறாங்க, ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஆனால் வந்து கடைசியில் வந்து சலாம் கொடுத்துட்றாங்க. அதாவது அஜத் சலாம் கொடுக்குறாங்கன்னா இவங்களும் சலாம் கொடுத்துறாங்க. அப்படி இல்லாட்டி எத்தனை தொழுகை போயிருக்கு அப்படின்றது கூட கணக்கு பார்க்க தெரியாமல் இவங்களும் வந்து கூட ஒரு ரக்காயத்தை 2 ரக்காயத்தை தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவங்களுமே வந்து கரெக்டான முறையில் தொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறட்டும். அதில் வந்து நமக்கும் நன்மை கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله والحمد لله.